வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து தமிழர் மரபுலேருந்து வில்லுப்பாட்டு அப்படிங்கிற பாடப்பகுதியிலேருந்து பார்க்கலாம். வில்லுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து தென் மாவட்டங்களில் ஒலிக்கிற ஒரு முக்கியமான கலையாக இருக்குது. நாட்டுப்புற கலைகள் நிறைய இருக்குது. அது சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கும்மி. அதே மாதிரி தெற்க அதாவது தெற்கு ச முகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான இடமா வந்து வில்லுப்பாட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நாட்டுப்புற கலைகளில் சிறந்த இடம் வந்து வில்லுப்பாட்டு இடம்பெற்றிருக்கு. அடுத்து வில்லினை வைத்து பாடல். அப்போ வில்லு பாட்டு அப்படிங்கிறதே ஒரு வில் சார்ந்த ஒரு அமைப்பு இருக்கும், சரியா? அதை வச்சு தான் பாடுவாங்க. இதோட தாயகம் அப்படின்னு பார்க்கும்போது நெல்லை மாவட்டம், அதாவது திருநெல்வேலி அல்லது நெல்லைன்னு சொல்லுவோம். அந்த நெல்லை அதுக்கடுத்து குமரி, குமரிங்கிறது கன்னியாகுமரி, அங்கேருந்தா பிறக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இசை வந்து அங்கேருந்தா உருவாயிருக்காதா தாயகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபெயர்கள் அப்படிங்கிறது வில்லடிப்பாட்டு, வில்லுப்பாட்டை வில்லடிப்பாட்டுன்னு சொல்லலாம், வில்லடிச்சான் பாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை சார்ந்த ஒரு பழமொழி கூட இருக்குது. வில்லடிச்சான் கோயிலிலே விளக்கு வைக்க நேரமில்லை அப்படின்னு ஒரு ஒரு பழமொழி கூட இருக்குது. தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது வில்லுப்பாட்டு எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆதி மனிதன். ஆதி மனிதன் வந்து வேட்டையாடுவான்னு நமக்கு தெரியும். அப்படி வேட்டையாடும் போது தன்னோட ஓய்வு வேலைகளில் வந்து அந்த வில்லை வந்து தட்டும்போது அத்த அது அதுலேருந்து ஒளி வந்துச்சு. அந்த ஒளியை வந்து அவன் சந்தோஷ குறியீடாக பயன்படுத்தி அவன் ஆடல் பாடல், அந்த ஆடை பாடி அந்த தீ நெருப்பு முன்னாடி உட்காந்து நல்லா என்னது வில்லிசை பண்ணி நல்லா ஜாலியாக இருந்திருக்கான் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வீரர்கள். வீரர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்டில் வந்து போர்லாம் நிகழும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி முடிஞ்ச பிறகு அவங்க வந்து பொழுதுபோக்குக்காகவும் சீர்திருத்த கருத்துக்கள், மக்களோட வாழ்வியலை வெளிப்படுத்துகிற மாதிரி அவங்க அந்த வீரர்கள் வந்து வில்லாளிகள்லாம் இருப்பாங்கள்ல, வில்லை பயன்படுத்துகிறவர் வில்லாளிகள். அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து இசைத்து பாட ஆரம்பித்தாங்க, அப்படி தான் உருவாயிருக்கு அப்படி சொல்கிறாங்க. இதை தாண்டி ஒரு கதை வேறு தனியாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இப்போ ஒரு பாண்டிய மன்னன் வந்து வேட்டைக்கு போகிறாரு. அப்படி வேட்டைக்கு போகும்போது தன்னோட மனசில் ஒரு சின்ன கலக்கம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம நிறைய விலங்குகளை வேட்டையாடிட்டு இருக்கோம். உதாரணமாக வந்து அவர் தவறுன்னு என்ன உணர்றாருன்னா, ஒரு மான்குட்டியை வந்து மான் அடித்து சாப்பிட்டுட்டோம், தாயை கொன்னுட்டோம், அப்போ வந்து அந்த மான்குட்டியோட தவிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு இவர் வந்து ரொம்ப மனசு கலங்குறாரு. இது நம்ம அவர் செய்கிறது தப்பு அப்படின்னு அவருக்கே தெரியுது. அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன வேணும் அப்படின்னு அமைச்சர்கிட்ட கேட்க உடனே இதுக்கு பாவ மன்னிப்பு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த பாவ மன்னிப்பு கொடுக்கறது யார் அப்படின்னா இறைவன் தான் கொடுப்பாரு. இறைவன் வந்து எதுக்காக மயங்குவார் அப்படின்னா இசையை தவிர வேற எதுக்குமே மயங்க மாட்டார். அப்போ பாடலால் தான் பாவ மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. அப்போ இவங்க வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக குடம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ அதை கவுத்தி போட்டு அதுலேருந்து என்னது அதை தட்டுறாங்க. அடுத்து வில்ல அது அதோட சேர்த்து வச்சு கட்டி அந்த வில்ல என்னது இசைக்க ஆரம்பிக்காங்க. அப்போ அமைச்சர் தான் வந்து அடி எடுத்து கொடுக்குறாரு. தந்தனத்தம் அப்படிங்கிறது, தந்தனத்தம் என்று சொல்லியே அப்படிலாம் படிப்பாங்கல்ல. அப்போ அந்த தந்தனத்தம் அப்படிங்கிறது அமைச்சர் சொல்கிறாரு. உடனே அங்கே இது பாட ஆரம்பித்த உடனே எனது உதவியாளர்கள்லாம் என்னது ஆமாம் அப்படிங்கிறாங்க. வில்லிசையில் படிப்போம்ல, தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமாம், அந்த மாதிரி எனது ஆமாம் அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அடுத்து வந்து பயன்பாட்டு கருவி. பயன்பாட்டு கருவியை பொறுத்த வரைக்கும் வில்லு முதன்மையான கருவி. அந்த வில்லு தானே பார்த்துருப்போம். இதை வந்து முதன்மை கருவி. அந்த வில்லு இல்லைன்னா வில்லுப்பாட்டே கிடையாது. அதான் முதன்மை கருவி. இது ப பனை மரத்துலேருந்து தயாரிக்கிறாங்க. சரியா? அந்த பனை மரமும் எப்படிப்பட்ட பனை மரம்னா வைரம் பாஞ்ச மரம் சொல்லுவாங்களா, ரொம்ப வயதான மரமாக இருக்கணும், அந்த மரத்தில் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வளைக்க பெண் பட்ட பின் இது வந்து வில் கதிர்னு சொல்கிறாங்க. நல்லா அது வளைச்சு அந்த நெளிவாக ஒரு இதுக்கு கொண்டு வராங்களா, அது வந்து வில் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து சதங்கை தொங்க தொங்க விடுவாங்க. இந்த மாட்டிலலாம் மாட்டோட கழுத்துலலாம் சதங்கை இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் சலங்கை தொங்க விடுறாங்க. எத்தனை மணின்னா பதினோரு சலங்கை மணிகள் தொங்க விட்டுருப்பாங்க அப்படின்னு. இது வந்து ஒரு கணக்கு, ஒற்றை படையில் தொங்க விடுறாங்க. அடுத்து வீசுகோல். வீசுகோல் அப்படிங்கிறது ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதாவது கைப்பிடி கொண்ட ஒரு குச்சி. அந்த இது வந்து அந்த வில்லு நம்ம பார்த்துருப்போம். அதாவது இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இதை வந்து குறுக்கு கட்டியிருப்பாங்க. இங்கிட்ட வந்து குடம் இருக்கும். இதில் வந்து இதுதான் அந்த நான் நான் கயிற்றை வந்து நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு ஒரு கைப்பிடி கொண்ட ஒரு இது இருக்கும், ஒரு குச்சி இருக்கும். அந்த குச்சியை வச்சு தட்டுவாங்க. சரியா? அது தட்டுறது தான் வந்து வீசுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது அந்த நான் மீது தட்டுவார். அந்த கயிற்று மீது தட்டும் போது தான் என்னது அந்த சதக்கை ஒலியோடு சேர்ந்து நமக்கு வந்து ஒலி எழுப்புது. அடுத்து உது உடுக்கை. உடுக்கையை பொ பொறுத்த வரைக்கும் நம்ம உடுக்கைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சத்துடுக்கை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. தெய்வீக கதைகள் கூறும்போது இது அதிகமாக ஒலிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து வில்லுக்குடம். வில்லுக்குடம் வந்து மண்ணால் ஆன குடம் தான். ஆனால் வந்து எல்லா குடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணுற குடம்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம பயன்படுத்துகிற குடத்தில் பொதுவாக வந்து விளிம்பு இருக்கும். விளிம்பு அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பகுதி. அதாவது நம்ம இப்படி இருக்கும், இப்படி தானே இருக்கும். இந்த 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 இடம் தான் விளிம்புன்னு சொல்கிறோம். இது இவங்களோட பானையில் இப்படி தான் இருக்கும். வில்லுப்பானை இப்படி தான் இருக்கும். சரியா? இது எதுக்காக அப்படின்னா ஒலி எழுப்பும் போது இங்கே வந்து ஒரு கட்டையை வச்சு தட்டுவாங்க. அப்போ கரெக்டான ஒலி வந்து உள்ளே கிடைக்கிறதுக்காக இந்த ஷேப் பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இதில் வந்து விளிம்பு இல்லை. சரியா? இதில் வந்து விளிம்பு இருக்காது. அடுத்து வந்து கீழே வந்து சும்மாடுன்னு சொல்லுவாங்க. சும்மாடுங்கிறது இந்த வைக்கோலை வந்து சுற்றி வந்து இந்த குடத்துல தண்ணிலாம் கொண்டு போகும்போது இந்த தலையில் வைப்போம்ல, அந்த சும்மாடு வந்து அதே மாதிரி வந்து இந்த பா பானையை நிறுத்துறதுக்காக சும்மாடு வச்சு அதுக்கு மேலே என்னது இதை நிறுத்தி வச்சுருப்பாங்க வில்லு குடத்தை. ஏன்னா குடம் உருண்டக்கூடாது, ஏன்னா அடி அதை வந்து குடத்தை அடிக்கும்போது உருண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. அடுத்து கட்டை மற்றும் பத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த கட்டை பத்தி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே குடம் பார்த்தோம்ல, இந்த மாதிரி குடம் இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மேலே கொஞ்சம் ஓப்பன் கேப் இருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு கல் மாதிரி இருக்கும்.
அடுத்து இங்கிட்டு வந்து ஒரு பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி ஒன்று வச்சு அடிப்பாங்க. இதுதான் அந்த கட்டை பத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கட்டை அப்படிங்கிறது இந்த சைடில் ஒரு சின்ன குச்சி மாதிரி இருக்கும், ஒரு ஒரு சின்ன கல் மாதிரி இருக்கும், அதை வச்சு அடிப்பாங்க. குடத்தோட வயிற்று பகுதியில் அடிக்கிறது தான் அந்த வயிற்று பகுதி. இங்கே அடித்தாங்கன்னா அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கட்டைன்னு சொல்கிறாங்க. சரியா, கட்டை. அதே மாதிரி இந்த மேலே வந்து ஒரு பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி இருக்கும், அதை வச்சு அடிப்பாங்க. இது பேர் பத்தின்னு சொல்கிறாங்க. இது குடத்தோட வாய்ப்பகுதியில் அடிக்கிறது, இந்த மேலே உள்ள இந்த மேல் பகுதியில் அடிக்கிறது. சரியா, கட்டைங்கிறது குடத்தோட வயிற்று பகுதியிலையும், அடுத்து பத்தி அப்படிங்கிறது குடத்தோட மேல் பகுதியில், அதாவது வாய்ப்பகுதியிலே அடிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தாளம். தாளம்ங்கிறது ஜால்ரான்னு சொல்லுவாங்க. சாலரா, பாண்டில், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. இது ரெண்டு வெண்கலம் இல்லைன்னா பித்தளையால் ஆனதாக இருக்கும். இது வந்து ஒரு மெட்டல், ஒரு ஒரு நமக்கு தெரியும், ஒரு உலோகத்தை கொண்டு இன்னொரு உலோகத்தோட தட்டும்போது ஒலி எழுப்பும். அதே ஃபார்முலா தான் இங்கே. அப்போ ரெண்டு இதையும் வச்சு ஒரு கைத்தலை கட்டியிருப்பாங்க ரெண்டையும். அப்போ அதை தட்டும்போது மோதும் போது ஒலி எழுப்பக்கூடியதான் என்னது தாளம் அப்படின்னு பார்க்கோம். துணைக்கருவியாக வந்து பம்பை, உருமி, தக்கை, அடுத்து துந்துமி, இந்த மாதிரி நிறைய நிறைய கருவிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அமரும் முறை அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எப்போவுமே அமர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து மேடை அமைச்சிருப்பாங்க. ஒரு பெ நம்ம நல்லா பார்த்துருப்போம், ஒரு பெரிய மேடை இருக்கும். அந்த மேடையில் காலையிலே வந்து என்னது அந்த வில்லுக்கு முன்னாடியே வந்து எப்போவுமே அதெல்லாம் வச்சு எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா வில்லுக்காரங்கெல்லாம் அமர்றதுக்கு ஒரு பெரிய பெட்டி வச்சுருப்பாங்க. அடுத்து வில்லு அந்த முன்னாடி வந்து அந்த வில்லு வில்லு கட்டியிருப்பாங்க. வில்லுக்கு பக்கத்தில் வில்லோடையே சேர்த்து அந்த குடத்தை கட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த வில்லுப்பாட்டு நடக்கிற முன்னாடி எல்லாம் வந்து கரெக்டாக எந்தெந்த இடத்துலமோ வச்சுருவாங்க. வச்ச பிறகு கரெக்டாக வில்லுப்பாட்டு ஆரம்பிக்க முன்னாடி ஃபஸ்ட்டு தேங்காய் பழம் பத்தி எல்லாம் வச்சு சாமி கும்பிச்சு கும்பிட்டு தேங்காய் உடச்சி கற்பூரம்லாம் காட்டி எல்லோரும் சாமி கும்பிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் தான் மேலே ஏறி உட்காருவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மேலே ஏறி உட்கார மாட்டாங்க. இதோட அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க எப்படி அமருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கும் தனியாக இருக்குது. அதாவது இடதுபுறம் வலதுபுறம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு படிக்கிறவங்க வந்து அந்த வில்லுப்பாட்டு புலவர்னு சொல்கிறாங்க. வில்லுப்பாட்டு புல புலவர் கையில் வந்து இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இங்கிட்டு குடம் இருக்கும். அதனால் எப்போவுமே இங்கிட்டு வந்து குடத்துக்கார் இருப்பார், இங்கிட்டு குடத்துக்கார் இருப்பார். அதாவது இடது கையில், இடது சைடில். இந்த சைடில் உடுக்க இருப்பார். உடுக்கக்காரர் வந்து வலது சைடில் இருப்பார், அதாவது புலவருக்கு வலது புறத்தில் இருப்பார். அடுத்து பின்பாட்டு, தாளம், கட்டை இதெல்லாம் வந்து இவங்க இந்த புலவருக்கு பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்த க இந்த அமரும் முறையை நல்லா பார்த்துக்கோங்க. சில சில நேரத்தில் வந்து மாறுபடலாம், ஆனால் முக்கால்வாசி நேரம் என்னது இதே மாதிரி தான் இருக்குது. அடுத்து கட்டமைப்பு. ஒரு வில்லுப்பாட்டு படிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. காப்பு விருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பு விருத்தம்னா வந்து ஒரு ஒரு காப்பாயின்னு ஒரு ஒரு சாமியை வேண்டி நம்ம பாடுறதா காப்பு விருத்தம். எடுத்துக்காட்டு வந்து முக்கால்வாசி வந்து விநாயகர் வழிபாடு தான் இருக்கும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலமிசை துங்கக்கரிமுத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இந்த மாதிரி வந்து ஒரு பாடல், இது வந்து நல்வழி பாடல் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடல் வந்து விநாயகர் பாடல், முக்கால்வாசி விநாயகர் பாடல் தான் இருக்கும். அந்த பாடலை படிச்சுட்டு தான் காப்பு விருத்தம்னு சொல்லுவாங்க, படிச்சுட்டு தான் தொடங்குவாங்க. சரியா? காப்பு விருத்தம். இதில் வந்து முதல்ல வந்து அந்த ஒவ்வொரு கட்டையாக ஒவ்வொன்றா அடிப்பாங்க. வில்லு மட்டும் அடிப்பாங்க, அடுத்து அது உடுக்க மட்டும் அடிப்பாங்க, கட்டை மட்டும் அடிப்பாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக அடித்த பிறகு இந்த காப்பு விருத்தம் படிப்பாங்க. அடுத்து வந்து வரு வ வருப்பொருள் உரைத்தல் அப்படிங்கிறது அது என்ன கோயிலோ அந்த கோயிலை பொறுத்து அந்த சாமியை வந்து படிக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து சாஸ்தா கதை படிக்க போகிறோம், பட்டவராயன் கதை படிக்க போகிறோம், பொன்னர் சங்கர் கதை படிக்க போகிறோம். அந்த மாதிரி கதை என்ன கதை படிக்க போகிறாங்களோ அதை பற்றி சொல்லுவாங்க ஷார்ட்டாக. இந்த மாதிரி ஒருத்தர் கதை பதி கதையை வந்து நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதான் வருபொருள் உரைத்தல். அடுத்து குறுவடி பாடுதல் அப்படிங்கிறது இந்த புலவர்னு ஒருத்தர் பார்த்தோம்ல, அந்த வில்லிசை புலவர், இவருக்கு ஒரு குரு இருப்பாங்க. அவங்க தான் முக்கியமான, அவங்க தான் இவங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தவங்க, அதான் அவங்க தான் குரு. அப்போ அவங்கள பற்றி இவங்க படிப்பாங்க. எனக்கு சொல்லி கொடுத்த குரு இவங்க, அவங்கள வந்து அவங்கள நினச்சி இந்த பாட்டை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அவையடக்கம். அவையடக்கம் அப்படிங்கிறது எனக்கு அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி கதைப்பாடல் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாட்டுப்புற கதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாய்வழி கதை தான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த கதைகளில் வந்து பிழை இருந்தாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய அறிவாளி இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது அவையடக்கம். தன்னை வந்து ஒரு அவைக்கு முன்னாடி நான் ஒரு வந்து என்னது ஒரு எளிய பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதான் அவையடக்கம். அடுத்து நாட்டு வளம். நாட்டு வளம்ங்கிறது நாடு ரொம்ப செழிப்பான நாடு, இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, இந்த மாதிரி என்னது அந்த பண்ணோட அந்த இசையோடு சேர்த்து பாடுவாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து கதைக்கூறு. கதைக்கூறுங்கிறது நம்ம சொன்னதான் ஏற்கனவே அந்த என்ன கதையோ அந்த கதையை ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். வருபொருள் உரைத்தல என்ன கதை சொல்ல போகிறோம்னு சொல்லியிருப்போம். அந்த கண்டென்ட், அந்த என்ன கதையோ அந்த கதையை ஃபுல்லாக சொல்கிறது இந்த கதைக்கூறில் தான் சொல்லுவாங்க. அடுத்து மங்களம். மங்களம்ங்கிறது இந்த பாட்டோட இறுதி முடிவு. அதாவது நெல்லை மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கன்னியாகுமரியிலலாம் வந்து மூன்று நாள்லலாம் வில்லு இருக்கும். அந்த மூணாவது நாள் முடிவில் என்ன பண்ணுவாங்கன்னா மங்களம் படிப்பாங்க. அதாவது பாட்டோட இறுதியே வந்து மங்களம். அப்போ வந்து தனக்கு ஒளியமைச்சு கொடுத்த ம அந்த மைக் செட்டு அண்ணாச்சிக்கு மங்களம்னா மங்களம், பூசாரி அண்ணாச்சிக்கு மங்களம்னா மங்களம், கூடி வந்த மக்கள் அனைவருக்கும் மங்களம்னா மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துறதா மங்களம் அப்படின்னு சொல்லி இதை வந்து முடிப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இதோட தாக்கம். தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இப் இப்போ வரைக்குமே வந்து கிராம மக்களில் வந்து ஆர்வம் வந்து குறையாமல் இருக்குது வில்லுப்பாட்டுக்கு. வில்லுப்பாட்டு வந்து அதை கேட்குற மக்களோட இன்னமும் வந்து எண்ணிக்கை கூடிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வில்லுப்பாட்டுக்கு இன்னுமே அந்த மவுசுன்னு சொல்லுவாங்க, அந்த மவுசு இன்னும் குறையாமல் இருக்குது. கிராம மக்கள் இன்னமுமே வந்து அந்த ஆர்வத்தோடு வந்து பார்க்குறாங்க. அடுத்து வந்து முக்கால்வாசி நம்ம குலதெய்வ வழிபாடில் வந்து வில்லுப்பாட்டு வைப்பாங்க. இந்த குலதெய்வங்கள்லாம் எல்லோரும் யோசிச்சு பாருங்க, இந்த குலதெய்வம்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா ஒரு காட்டு எல்லையில் இருக்கும், ஒரு குளம், ஒரு நீர்நிலையை காவல் காக்கிற தெய்வம் மாதிரி அந்த ஊரோட எல்லையில் இருக்கும், ஒரு நீர்நிலையை காவல் காக்கிற மாதிரி அதோட எல்லையில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு தூர தே தூரமாக ஒரு இடத்துல இருக்கும், காட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ அங்கே போய் வில்லிசை அமைச்சோன்னா அந்த இசை கேட்டு காட்டு விலங்குகள் நம்ம பக்கத்தில் வராது. அதாவது அதாவது அந்த சத்தம் ஒலியை கேட்டு என்னது பக்கத்தில் வராது. அதனால் காட்டு விலங்குகளிடமிருந்து ஒரு பாதுகாப்பு கூட கிடைக்கும். அடுத்து இந்த குலதெய்வ வழிபாடில் தான் முக்கால்வாசி இந்த வில்லிசை இயற்றப்படுது. அப்போ இந்த வில்லிசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு முன்னோர்களை பற்றி படிக்கிறது. இப்போ கருப்பசாமி தான் உங்கள் குலதெய்வமாக இருக்குது அப்படின்னா அந்த கருப்பசாமி யார் அப்படின்னா உங்கள் தாத்தாவோட, அதாவது உங்கள் முன்னோராக இருப்பாங்க, பாட்டன், பாட்டனுக்கு முப்பாட்டனாக இருப்பாங்க. அப்போ அவங்க தான் உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறது. குலதெய்வங்கிறது யாருன்னா உன்னோ உங்களோட முன்னோர், உங்கள் தாத்தாவோட முன்னாடி இருந்தவங்க, வாழ்ந்த தலைமுறை. அப்போ அவங்கள பற்றினதை பற்றி நீங்கள் படிக்கிறீங்க. அதான் முன்னோரை பற்றி நினைவு கூறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி சிறப்புடன் வந்து வந்து தென் மாவட்டங்கள் அளவில் வந்து இன்னுமே வந்து இந்த வில்லுப்பாட்டு அப்படிங்கிற ஒரு கலை வடிவம் வந்து சிறந்து விளங்குது அப்படின்னு பார்க்குறோம். இதை நான் வந்து ஃபுல்லாமே இந்த ஹிண்ட் ஹிண்ட்டாக எழுதியிருக்கேன். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பதினாறு மதிப்பெண் வினா கேட்டாலும் சரி, எட்டு மதிப்பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் பெரிய மதிப்பெண், அதாவது அதிகமான மதிப்பெண்ணாக இருக்கும்போது அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் எழுதிக்கோங்க. நான் ஹிண்ட்டு ஹிண்ட்டாக குட்டி குட்டியாக நான் எழுதுறதுக்காக கொஞ்சம் சிறு சிறுசாக எழுதியிருக்கேன். இப்போ வந்து கைப்பிடி கொண்ட குச்சி அப்படின்னு இங்கே எழுதியிருக்கேன்ல வீச்சுக்கோளுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் வீச்சுக்கோல் என்பது கைப்பிடி கொண்ட குச்சியால் அமைக்கப்படுவது ஆகும். கொஞ்சம் நீட்டி முழக்கி எழுதணும். நான் உங்களுக்கு டக்குன்னு என்னென்ன பாயிண்ட், கீ பாயிண்ட் இதெல்லாம் இருந்தால் தான் முக்கியம். அதாவது திருத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கீ பாயிண்ட்லாம் இருக்கான்னு பார்ப்பாங்க. இதுதான் கீ பாயிண்ட்டு நான் எழுதி போட்டிருக்கிறதெல்லாம். அப்போ இதெல்லாம் இருக்கிறா இருக்குதா அப்படின்னு பார்த்து இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் முக்கியமானது. இதை நீங்கள் கொஞ்சம் நீட்டி முழக்கி எழுதணும். அப்போ தான் எனது பேப்பர் வந்து உங்களுக்கு நிறைவாக இருக்கும்.